E passport இப்போ இந்தியாவில் அறிமுகப்படுத்தி வெற்றிகரமா நிறைய மாநிலங்கள்ல வந்து இப்போ செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த இ பாஸ்போர்ட்டை நம்ம எப்படி பெற முடியும், இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம், எந்தெந்த மாநிலங்கள்ல இப்போ வரலும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். 13வது பாஸ்போர்ட் சேவ திவாஸ் கொண்டாட்டத்தின் போது மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் இந்த பாஸ்போர்ட்ல இருக்கக்கூடிய ஒரு முன்னேற்றத்தை பத்தி தெரிவிச்சிருக்காரு. அதாவது பாஸ்போர்ட் சேவா 2.0 அப்படின்ற திட்டத்தை மூலியமா தான் இந்த E passport அப்படின்றத வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணது மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் இதை விரிவுபடுத்துறதுக்கான பணிகள்லையும் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வகையில தான் இப்போ E passport நிறைய மாநிலங்கள்ல வந்து விரிவுபடுத்தப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அந்த அமைப்புல அந்த ஒரு நிகழ்ச்சியின் போது இந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் தெரிவிச்சிருந்தாரு. மேம்படுத்தப்பட்ட பாஸ்போர்ட் சேவா 2.0 திட்டம் அப்படின்றது இந்தியா முழுவதும் நிறைய இடங்கள்ல வந்து விரிவுபடுத்தப்பட்டிருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. பாஸ்போர்ட்ல ஒரு வெளிப்படை தன்மையை அதிகரிக்கிறதுக்காகவும் அதோடைய ஒழுங்குமுறைகளை வந்து சரி செய்யறதுக்காகவும் சீர்படுத்துறதுக்காகவும் அடுத்த கட்ட நடவடிக்கையாகவும் இது இருந்திருக்கு. ஒட்டுமொத்த சேவை செயல்திறனையும் இம்ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு விஷயமாகவும் இது எடுத்துட்டு வந்திருக்கு. ஏற்கனவே தொழில்நுட்ப வளர்ச்சி அப்படின்றது ரொம்ப பயங்கரமா வந்து இருக்கக்கூடிய இந்த டைம்ல எல்லாத்துலயும் தொழில்நுட்பத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விதமாகவும் பாஸ்போர்ட்லயும் E passport அப்படின்ற திட்டத்தை எடுத்துட்டு வந்து இப்போ விரிவுபடுத்தியிருக்காங்க. ஓகே, இந்த E passport முதல்ல என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ பழைய பாஸ்போர்ட்னா எப்படி இருக்கும், நமக்கு ஒரு புக் மாதிரி, ஒரு சின்ன புக் மாதிரி இருக்கும். அதுல வந்து பேப்பர்ஸ்லாம் இருக்கும். அதுல வந்து நம்மளுடைய போட்டோஸ், நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து வச்சிருப்பாங்க. ஸோ இந்த அளவுல வந்து இருக்கும். இப்போ E passport அப்படின்னா அது ஒரு சிப் மாதிரி இருக்கும். ஸோ அதுல வந்து உங்களுடைய புகைப்படம்ல இருந்து உங்களுடைய பயோமெட்ரிக் எல்லாமே வந்துட்டு அப்டேட் ஆயிருக்கும். நீங்க யாரு, உங்க பேர் என்ன, நீங்க என்ன ஏஜ்ல இருக்கீங்க, எங்க இருக்கீங்க, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் அந்த ஒரு சிப்குள்ள வந்துட்டு அடக்கியிருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்க ஒரு ஸ்கேன் செய்றீங்க, இப்போ ஏதாவது ஒரு ஊருக்கு டிராவல் பண்றீங்க, விமானத்துல போறீங்க, வெளிநாடுகளுக்கு போறீங்க அப்படின்ற பட்சத்துல ஸோ இதை நீங்க ஸ்கேன் பண்றது மூலியமா வந்து உங்களுடைய மொத்த டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சிடும். ஸோ இந்த E passport மூலியமா உடனடியா வந்து செக்கிங்லாம் முடிஞ்சு அங்க இருக்கக்கூடிய அந்த நேர தாமதங்களை வந்து சரி செய்யறதுக்காகவும் இந்த E passport அப்படின்றத வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த E passport வந்து உலகம் முழுவதில் இருக்க எல்லா இடங்கள்லையுமே வந்துட்டு ஒர்க் ஆகும். ஏன்னா எல்லா இடங்களையும் இதுக்கான டெக்னாலஜி எல்லாமே இருக்கு. இந்தியாவில் இப்போ இதை வந்து விரிவுபடுத்தியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ உங்களுடைய ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு சின்ன சிப்குள்ள வைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த E passport அப்படின்றதும் இருக்கு. சரி, ஓகே, இந்த E passport அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியுது. இது எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம், இது எங்க கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஆன்லைன்ல நீங்க பாஸ்போர்ட் சேவா வெப்சைட் அப்படின்ட்டு போயிட்டு நீங்க அங்கேயும் வந்து அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாம நீங்க ஏற்கனவே ஒரு பாஸ்போர்ட் வச்சிருக்கீங்க, அது வந்து இன்னும் டைம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க இ பாஸ்போர்ட்டா வந்து மாத்தணும் அவசியம் கிடையாது. ஆனா அது முடிஞ்சதுக்கு அப்புறமா புதுசா வந்து இது பண்றீங்க, இல்லை இப்பதான் புதுசா பாஸ்போர்ட்டுக்கு வந்து நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க அப்ளை பண்ண போனாலே அது ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு உங்களுக்கு இ பாஸ்போர்ட்டா தான் வந்து கன்வெர்ட் ஆகும். சப்போஸ் நீங்க வந்து ஏற்கனவே பாஸ்போர்ட் வச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க இ பாஸ்போர்ட்டா மாத்தணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஸோ நீங்க அந்த பாஸ்போர்ட் சேவா வெப்சைட் அதற்குள்ள போயிட்டு நீங்க வந்து அதுல கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஃபில் பண்ணலாம். ஸோ இது முழுக்க முழுக்க உங்களுடைய பயோமெட்ரிக் ரிலேட்டடா இருக்கிறதுனால ஆன்லைன்ல நீங்க வந்துட்டு அப்பாயின்மெண்ட் மட்டும் வந்து வாங்க முடியும். ஸோ நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு நீங்க உங்களுடைய கைரேகைகள், முகம் இது எல்லாத்தையுமே வந்து அவங்க ஸ்கேன் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்க வந்து இதுக்கான ஒரு இ பாஸ்போர்ட்க்கு வந்து அப்ளை பண்ண முடியும். முதல்ல அந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டீங்க, நீங்க என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு நீங்க உங்களுடைய கைரேகைகள் எல்லாத்தையுமே வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ போலீஸ் சரிபார்ப்பு எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு இந்த E passport அப்படின்றது ரொம்ப சீக்கிரமா கிடைச்சிரும். இதுக்கு முன்னாடி போலீஸ் எல்லாமே அதை டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணி அதை சரிபார்க்கிறதுக்கு மட்டுமே வார கணக்கில் ஆகிட்டு இருந்தது. ஆனா இந்த E passport வந்ததுனால இது சீக்கிரமா செக் பண்ணி ஒரு 5 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு இந்த E passport அப்படின்றது கைக்கு கிடைச்சிரும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய இ பாஸ்போர்ட்டையும் வந்து நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பாதுகாப்பை இன்க்ரீஸ் பண்றதுக்காகவும் அடுத்த தலைமுறைக்கு ஒரு தொழில்நுட்பத்தை எடுத்துட்டு போகணும் அப்படின்றதுக்காகவும் வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு இந்தியாவில் 13 நகரங்கள்ல வந்து இந்த E passport அப்படின்றது விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. இப்போ இ பாஸ்போர்ட்னு சொல்றீங்க, அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா ஃபீலாம் கட்டணுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் கிடையாது. ஸோ நீங்க சாதாரண பாஸ்போர்ட் எடுக்கும்போது எவ்வளோ ஃபீஸ் கட்டுறீங்களோ அதே மாதிரி தான் இந்த இ பாஸ்போர்ட்டுக்கும் இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்க இப்போ புதுசா வந்து பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ண போறீங்க, இல்லை வந்து இ பாஸ்போர்ட்டா மாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க உடனடியா மாத்திக்கலாம். ஏன்னா இது நிறைய நகரங்கள்ல இப்போ வந்து விரிவுபடுத்தப்பட்டு எல்லாருக்கும் வந்து இந்த E passport அப்படின்றது இப்போ கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இது மூலியமா உங்களுடைய பயணத்தை ஈஸியா நீங்க எளிமையாக்க முடியும்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.